ஒட்டுமொத்த இந்திய தொலைக்காட்சி உலகினையும் கிடுகிடுக்க வைக்கும் ஹிட் ஷோ BIGG BOSS. ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது என்பதுதான் பலரின் ஃபேவரட் டயலாக். பிக் பாஸுக்கு ஒரு பக்கம் எதிர்ப்பு என்றாலும் மறுபக்கம் கோடிகளில் லைக்ஸும் ஓட்டும் குவிகிறது. கடந்த வாரத்திற்கான நிகழ்ச்சியில் 4 பேர் எலிமினேஷனுக்கு நாமினேட் செய்யப்பட்டிருந்தார்கள். OVIYA, VAIYABURI, JULIE மற்றும் AARTHI. இந்த 4 பேரில் யார் BIGG BOSS வீட்டை விட்டு வெளியேறப் போகிறார் என்ற பதற்றம் அவர்களுக்கு மட்டுமல்லாமல் டிவி பார்க்கும் ரசிகர்களுக்குமே இருந்தது. இந்த நிலையில் அதிக ஓட்டுடன் லீடிங்கில் இருப்பவர் OVIYA. அந்த அறிவிப்பை கமல் சனிக்கிழமை நிகழ்ச்சியிலேயே சொல்லிவிட்டார். VAIYABURI, JULIE மற்றும் AARTHI இந்த மூவரில் யார் வெளியேறப் போகிறார் என்ற ரகசியமும் ஜூலை 16ஆம் தேதி உடைந்தது. BIGG BOSS வீட்டை விட்டு AARTHI வெளியேற்றப்பட்டார். அப்பாவின் ஆசைக்காக BIGG BOSS நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதாகவும் நிச்சயம் 100 நாள் இருந்து டைட்டிலை வெல்லுவேன் என்றும் கூறியவர் AARTHI. 20 நாட்களில் வெளியேற்றப்பட்டிருப்பது ரசிகர்களுக்கும் நிச்சயம் பெரிய ஏமாற்றம்தான். இது குறித்து ஆர்த்தியிடம் பேசலாம் என்று அவரை அழைத்து பேசினோம். எப்படி இருக்கீங்க என்றதுமே பேச தொடங்கிவிட்டார். சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு BIGG BOSS பத்தி எதுவுமே சொல்லக்கூடாது, என்னை பத்தின பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே நீங்க டிவி ஹாட் ஸ்டார்ல பாக்குறீங்க, எல்லாருமே நல்லா ட்ரோல் பண்றாங்க, இதுக்கு மேல நான் என்ன சொல்றது என்று கேஷுவலாக சிரிக்கிறார் AARTHI. பிக் பாஸோட எனக்கு அக்ரிமெண்ட் இருக்கு, அதனால நான் இப்போதைக்கு எதுவுமே அதை பத்தி பேச முடியாது. வீட்டுக்கு வந்துட்டேன், என்னை பத்தி மக்களுக்கு தெரியும், என் புருஷனுக்கும் தெரியும். 10 கொலை பண்ணிட்டு புழல்ல இருந்துட்டு வந்த மாதிரி நினைக்காதீங்க, டிவி நிகழ்ச்சிக்கு தானே போனேன் என்று ஜாலியாக சிரிக்கிறார் AARTHI. டிவியில பார்க்காத விஷயத்த கேட்காம இருக்கிறதானே நல்லது. கமல் சார் எனக்கு ஆறுதல் சொல்ற அளவுக்கு நான் எந்த தப்பும் பண்ணல, எந்த கவலையும் எனக்கு இல்ல. ஆனா என்னை வச்சு ட்வீட் மீம்னு நெட்ல செய் செய்னு செஞ்சிருக்காங்க, பார்த்தேன். இருந்தாலும் நான் எதுவுமே பேசக்கூடாது. அண்ட் இதுக்கு அடுத்ததா சில படங்கள்ல கமிட் ஆயிருக்கேன், அதை தவிர சில திட்டங்களும் இருக்கு. சினிமா தவிர நான் வேற எங்கெங்க போக போறேன்? விஜய் டிவிலையும் தொடர்ந்து நிகழ்ச்சியில கலந்துப்பேன். அது மட்டும் இல்லாம BIGG BOSS பத்தி நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு இருக்கு. ஆனா இந்த 100 நாள் முடியிற வரைக்கும் நான் எதுவுமே பேசக்கூடாது. அந்த நிகழ்ச்சி பத்தி பேசுறதுக்கு 100 விஷயங்கள் இருக்கு. ஆனா 100 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த 100 விஷயங்களை கண்டிப்பா பகிர்ந்துப்பேன் என்று உற்சாகத்துடன் முடித்தார் AARTHI. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள SUDA SUDA சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.